அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி புதன் பகவான் கும்பராசியில் வக்ரம் பெற்று சஞ்சரித்தவர் இரண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று மீனராசிக்கு பயிற்சியாகி அங்கு நீச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக மீனராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு, சூரியன், சுக்கிரன், புதன் நீச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறார். இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான் முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் ஜோதிடத்தில் புதனை வித்தைக்காரகன், வித்யாகாரகன், மாதுளக்காரகன் என்று சொல்லும் வழக்கம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் ஜோதிட ரீதியாக பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்றும் சொல்லும் வழக்கம் உண்டுங்க. அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்கும். ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். அது மட்டுமில்லாமல் கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகம். எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டும். கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு விசித்திரமான கிரகமாகும். அதாவது அவரை பொறுத்த வரைக்கும் அவர் செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார். மீன நீச்சம் அடைகிறார். அறிவு ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். விஞ்ஞானம் மெஞ்ஞானம் இரண்டிற்கு காரணமாக இருக்கிறாருங்க. அப்படிப்பட்ட புதன் பகவானை நாம் எவ்வாறு வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது புதன் பகவானை புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாம். நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார். அது மட்டுமில்லாமல் ஆறு லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனுடைய வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு எனும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரணீஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சென்னையில் இருப்பவர்கள் ஒரு ஊரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவிலூர் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் என கூறப்படுகிறது. அந்த வகையில் மீன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது குடும்ப சூழ்நிலை ரீதியாக மீனராசியை சேர்ந்த புரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு நான்கு ஏழுக்குரிய புதனுக்கு கேந்திர தோஷம் உண்டுங்க. அவர் ராசிக்கு பன்னிரெண்டில் மறைந்திருக்கிறார். மறைந்த புதன் நிறைந்த நன்மை செய்வார் என்று ஒரு பழமொழி உண்டு. அந்த அடிப்படையில் சில நன்மைகளை எதிர்பார்க்கலாங்க. தகவல் தொழில்நுட்பம், எழுத்துத்துறை, பேச்சுத்துறை, கணக்குத்துறை, ஜோதிடத்துறை போன்றவற்றில் உள்ளவர்களுக்கு புதிய பாதை பிறக்குங்க. பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். சுபகாரிய முயற்சிகள்ல பலன் கிடைக்குங்க. அதே போல் விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. கலைஞர்களுக்கு சில நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. காரணம், ராசியில் சுக்கிரன் உச்சமடைந்து இருக்கிறார். அதே போல் ராசியில் ராகுவும் சப்தமஸ்தானத்தில் கேதுவும் இருப்பதோடு ராசிநாதன் மூன்றில் மறைந்திருப்பதால அவசரத்தால் சில சங்கடங்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நிலை இருக்குது. தாயினுடைய உடல்நிலையில கவனமாக இருப்பது நல்லதுங்க. சகோதர உறவு சற்று சிக்கலாகவே இருக்குங்க. அதனால இந்த சகோதர சகோதரிகளுக்குள் இணக்கம் மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல வரவும் செலவும் இருப்பதால சேமிப்பதற்கு சாத்தியமில்லைங்க. இருப்பினும் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஜென்ம ராசியில் சூரியனும் விரயத்தில் சனி பகவானும் அர்த்தாஷ்டகத்தில் செவ்வாயும் சஞ்சரிப்பதால் வீண் அலைச்சலையும் அதிக உஷ்ணத்தால் அசதியும் சரும உபாதைகளும் ஏற்படக்கூடுங்க. கூடுமான வரையில் வெளியில் அலைவதை குறைத்துக் கொள்வது உங்களுடைய உடல் நலனை பாதுகாத்து கொள்ள பெரிதும் உதவிகரமாக இருக்குங்க. பிறருக்கு பணம் கொடுப்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். கலத்திரஸ்தானத்தில் அமர்ந்துள்ள கேதுவினுடைய நிலையின் காரணமாக உங்களுடைய மனைவிக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படக்கூடுங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல தடங்களும் தாமதங்களும் ஏற்பட்டு பண விரயத்திற்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல மீன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல மேலுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறை சனி பகவானுடைய கட்டுப்பாட்டில் தாங்க இருக்குது. தற்போது அவர் அனுகூலமாக இல்லைங்க. மேலதிகாரிகள் காரணமின்றி உங்கள் மீது வெறுப்பை காட்டுவாங்க. சக ஊழியர்களும் உண்மையாக நடந்து கொள்ள மாட்டாங்க. எந்த நிலையிலும் உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது எதிர்காலத்திற்கு நன்மை செய்யுங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகஸ்தர்கள் அதிக கவனத்தோடு மேலதிகாரிகளுடன் பழகுவது மிக மிக நல்லது. அதே போல் எதிர்பாலினத்த சக ஊழியர்களுடன் பழகும் போதும் எச்சரிக்கையோடும் கவனமாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. மீன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரத்தை முன்கூட்டியே விசாரித்து அறிந்து கொண்டு அதற்கேற்ப உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நஷ்டம் ஏற்படுவதை தவிர்க்க உதவுங்க. அதே போல நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு கிடைப்பது கடினங்க. மிக கடுமையான நியாயமற்ற போட்டிகளை சந்தையில் நீங்கள் சமாளிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது. அதே போல புதிய விற்பனை திட்டங்களை தற்போதைக்கு ஒத்தி போடுவது நல்லதுங்க. சக கூட்டாளிகள் ஒத்துழைப்பு குறையுங்க. ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பாக்கிகள் மேலும் தாமதப்படுங்க. வியாபாரம் சம்பந்தமாக வெளியூருக்கோ அல்லது வெளி மாநிலங்களுக்கோ செல்லும் போது உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டியதன் அவசியத்தை கிரக நிலைகள் வரி பொறுத்தது. அதே போல் மீனராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் சற்று குறையுங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் முழுவதுமே கிரக நிலைகள் ஓரளவு உங்களுக்கு உதவிகரமாக அமைஞ்சிருக்குது. தேவையற்ற பிரச்சனைகள்ல சிக்கிக் கொள்ளும் வாய்ப்புகள் உள்ளதால அதிக கவனம் மிக மிக நல்லதுங்க. மீனராசி சேர்ந்த மாணவ மாணவியருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்விக்கு அதிபதியான புதன் மட்டுமல்லங்க, மற்ற முக்கிய கிரகங்களும் கூட உங்களுக்கு சாதகமாக இக்காலகட்டம் முழுவதும் சஞ்சரிக்கிறாங்க. தக்க தருணத்தில் படித்தவை மறந்து போகும். ஆசிரியர்களுடைய ஆதரவு கை கொடுங்க. ஏழரை சனியினுடைய தாக்கத்தினால் அடிக்கடி உடலில் சோர்வும் அசதியும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது கல்வி முன்னேற்றத்தை வெகுவாக பாதிக்குங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமி காரகரான செவ்வாய் அர்த்தாஷ்டக நிலையில சஞ்சரிப்பது நன்மையை அளிக்காது. இத்தருணங்கள்ல மற்ற முக்கிய கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாக இல்லைங்க. வயல் பணிகள் கடினமாக இருக்குங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகும். அதே போல் இத்தருணங்கள்ல நீங்கள் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய தாக்கத்தினால அடிக்கடி ஏதாவது ஒரு உடல் உபாதைகள் ஏற்பட்டு ஓய்வெடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படுங்க. அதே போல இக்காலகட்டங்களில் மனதில் டென்ஷன் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிக கவனம் மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் இக்காலகட்டங்களில் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமைகள்ல ஒரு ஏழைக்காவது உணவளியுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமையில துர்க்கை அம்மனுக்கு ஒரு விளக்கு ஏற்றி வாருங்கள். துன்பங்கள் அனைத்தும் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும்.